நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல்நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்த கொஸ்டினுக்கும் இன்னும் சில விஷயங்களை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ கமெண்டில் வர கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா என்ன படிக்கிறது, அதாவது வந்து காம்படிட் வந்து ரொம்ப இருக்குது, என்ன படிக்கிறதுனே தெரியல, நம்ம படிக்கிறதுலாம் வரலன்னா என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் டெலகிராம்லேயும் சரி நம்ம யூடியூப் கமெண்ட்லேயும் சரி அதை வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அடுத்து வந்து சில பேர் வந்து டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணி அக்கா நான் அப்ளை பண்ணலாமா, இப்போ நைன்ட்டி சிக்ஸில் இருக்கவங்க நான் இந்த கம்யூனிட்டி நான் அப்ளை பண்ணலாமா, இப்போ நைன்ட்டி ஃபோரில் இருக்கவங்க அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நீங்கள் எந்த மாதம் எந்த வருஷம் எந்த மாதத்தில் இருந்து பிறந்தவங்க எந்த மா வருஷத்துக்குள்ளே, அதாவது பதினெட்டு வயசு பூர்த்தியானவர்கள் எந்த வருஷத்துக்குள்ளே இந்த இயர் கால்ஃபர் வந்தால் நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் எந்தெந்த இயரில் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? அடுத்து டெலகிராமில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், எந்த சென்டர்னுடைய டெஸ்ட் பேட்ச் வாங்கி நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரெண்டு சென்டருடைய பேர் சொன்னீங்க. ஓகே, ஆல் ஓவர் ரெண்டு சேர்த்தா ஒரு த்ரீ தௌசண்ட் சம்திங் வருது, பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து வாங்கிறேன். நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட்டில் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வாங்கி உங்களுக்கு டெலகிராமில் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன், சரிங்களா? அது போக ஸ்டடி பிடிஎஃப், ஒன்லைனர் இன்னும் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம சேனலுடைய பயோலேயும் இருக்குது. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியல்ஸ்லேருந்து டெஸ்ட் பேட்ச்லேருந்து எல்லாமே வந்து இரநூறு சதவீதம் ஃப்ரீ தான். எப்போவுமே வந்து நீங்கள் உங்களுடைய பைசா ஒரு துளி கூட நீங்கள் செலவு பண்ண வேணாம். எனக்கும் அதுதான் ஆசை. நீங்கள் அப்படி செலவு பண்ணாமல் கஷ்டப்படுறவங்க தான் வந்து கண்டிப்பாக போலீஸ் ஆகணும், சரிங்களா? அதனால தான் நான் வந்து மெனக்கெட்டு இந்த சேனல் ஓப்பன் பண்ணி அப்படி ஒரு டெலகிராம் குரூப் ஓப்பன் பண்ணி நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக வந்து மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நிறைய பேர் அக்கா இந்த வட்டம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி அந்த விஷயம் ஏன் கேட்குறீங்க அப்படின்னா ரொம்ப மனம் தளர்றீங்க. ஐயோ இவ்வளோ வேக்கன்சி தானா, இதுக்கு எவ்வளோ பேரோ கோச்சிங் சென்டர்லேருந்து படிக்கிறாங்களே, நம்ம ஒன்றுமே படிக்கலையே, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு. எந்த இடத்துலையுமே நான் ஒரு கதை சொன்னேன்ல, அஞ்சு ரூபா கொடுத்து பஸ்ஸுக்கு ஃப்ரீ கோச்சிங் கூட போக முடியாத நாளாக இன்றைக்கி போலீஸாக இருக்கும் போது கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. உங்களுக்கு அக்கா சொல்கிறதுக்கு டெலகிராம் குரூப்பில் நான் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் ரிப்ளை பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆள் இருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் நிறைய வந்து கற்றுக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் யாரும் பயப்பட வேணாம். மூவாயிரத்தி ஐநூறு டு நாலாயிரத்துக்குள்ளே நமக்கு வந்து வேக்கன்சி இருக்கும். நீங்கள் எங்கே வேலை பார்த்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இனிமே வந்து படிக்க ஆரம்பிங்க.
நாளைக்கு நாளைக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இக்னோர் பண்ணாதீங்க. இது நமக்கு தேவையில்லாதது, இது எதுக்கு படிக்க அப்படின்லாம் கிடையாது. கண்ணில் பார்க்குற விஷயத்த மூளையில் ஏற்றி வச்சுக்கோங்க. ஓவரால் கட் ஆஃபில் பாயிண்ட் ஃபைவ் கூட நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான மார்க்கு. அதனால் வந்து ரொம்ப வந்து சிரத்தை எடுத்து படிங்க. இப்போ நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் கவர் பண்ணி படிக்கணும்? ஸ்கூல் புக் மட்டும் படிக்கணுமா, இல்லை நான் கொடுக்குற பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் மட்டும் படிக்கணுமா, டெஸ்ட் பேட்ச் மட்டும் பார்த்தா போதுமா, ஓல்டு கொஸ்டின்ஸ் பார்த்தா போதுமா, அந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு தெளிவு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து முக்கியமான ஒரு விஷயம் தமிழ் தகுதி தேர்வு. இதில் நம்ம எலிஜிபிள் ஆனால் தான் மெயின் எக்ஸாமுக்கே நம்மளுடைய பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம தமிழ் தகுதி தேர்வுக்கு என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த்து டு டென்த்து வரை உள்ள ஸ்கூல் புக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, சரியா? அது செய்யுளாக இருந்தாலும் சரி, இலக்கணமாக இருந்தாலும் சரி, உரைநடையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இப்போ காலையில் நான் ஒரு பிடிஎஃப் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது Tamil book sixth to tenth வரையும் உள்ள தமிழ் புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாக்ஸ், அங்கங்கே பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். இன்னும் புக்கு பார்க்காதவங்களாம் தயவு செஞ்சு ஆப்பில் போயாவது டெக்ஸ்ட் புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அதில் வந்து அங்கங்கே பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸினுடைய எல்லா மொத்தம் சிக்ஸ்த்து டு டென்த்து வரை உள்ள எல்லா பாக்ஸினுடைய பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணியிருக்கேன். அது போக வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து உள்ள ஒன் வேர்டு ஒன் லைனர் அது எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். அது போக அறிஞர்கள், தொண்டுகள், திருவள்ளுவர், திருக்குறள் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை பற்றிலாம் நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம எழுத போகிறதோ டென்த்து குவாலிஃபிகேஷன் உள்ள ஒரு எக்ஸாம் தான். அந்த அளவுக்கு டீப்பாக வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் அளவுக்குலாம் நமக்கு வந்து கேட்க மாட்டாங்க. காம்படிட் அதிகம்னால நமக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மெயின் எக்ஸாமுக்கு என்ன படிக்கலாம்? ஓகே, இதில் ஜஸ்ட்டு பாஸ் எடுத்துட்டோம். ஓகே, இதில் வந்து செலக்டட். இனி நம்ம வந்து மெயின் எக்ஸாமுக்கு படிக்கணும். மெயின் எக்ஸாமுக்கும் சேம் தான். இப்போது மெயின் எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரை உள்ள ஸ்கூல் புக்ஸு, ஓகேயா? இதை வந்து நம்ம ஃபுல்லாக அந்த புக்கையே வந்து நம்ம வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணணும் அப்படின்றதுலாம் வந்து நடக்காத காரியம். நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையுமே வாசிக்க ஆரம்பிங்க. நம்மளால் வந்து மூணு மூணு term, first term, second term, third term, sixth எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் மூணு மூணு டேர்ம் இருக்குது. நம்ம படித்த மாதிரி ஒரு புக்கு மட்டும் கிடையாது. அதனால் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா social science, science and Tamil இதெல்லாமே வந்து நல்லா ரீட் பண்ணுங்கள். சரி, இந்த வீக் வந்து நான் இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு புக்கு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஓகே, அதில் உள்ள வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு டேமையாவது நான் நல்லா வாசித்தேன். அந்த ரெண்டு டேமில் உள்ள புக் பேக் ஃபுல்லாக பார்த்தேன். அதில் இருக்க ஒன்லைனர் ஃபுல்லாக நான் வந்து பார்த்தேன். மேக்ஸிமம் உங்களுக்கு நான் சோசியலு, சயின்ஸ் எல்லாமே பிடிஎஃப் மறுபடியும் நான் சென்ட் பண்ணுறேன், புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாமே. அது போக அந்த புக்குக்குள்ளே இருக்க ஒன் வேர்டு பிடிஎஃப்ஸும் நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா?
இப்போ சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் உள்ள ஃபுல் புக்கையும் நம்ம ரெஃபர் பண்ணி ஆகணும், சரிங்களா? இன்னொரு மூணு மாதம் கால்ஃபருக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் நமக்கு வந்து டைம் இருக்கும். அதுக்குள்ளே வந்து இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்ம வந்து ரிவிஷன் மட்டும்தான். நம்ம வந்து அந்த எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கணும், ஃபுல்லாகவே டெஸ்ட்டு மட்டும்தான் அட்டன் பண்ணணும். அதில் வந்து நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். எழுபதுக்கு அறுபத்தி அஞ்சுக்கு மேலே எடுத்தால் தான் நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக இருக்க முடியும். அறுபதுக்கு மேலே எடுத்தாலும் ஃபிசிக்கலில் இருபத்தி நாலு மார்க் எடுத்துட்டோம்னா நம்மளை வந்து அடிச்சிக்கவே முடியாது. நம்ம வந்து கம்பல்சரி வந்து போலீஸ் ஆகிடலாம், சரிங்களா? Sixth to tenth full books, study P D F, one liner, current affairs. ஓகேயா? கரண்ட் அஃபேர்ஸுடைய பிடிஎஃப்பும் நான் நிறைய வந்து போட்டிருக்கேன், டெலகிராமில் போய் பாருங்கள், சரியா? கரண்ட் அஃபேர்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்றாட செய்திகளில் என்ன வருதோ அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கரண்ட்டு பார்லிமெண்ட்டு, லோக்சபா ராஜ்யசபா பற்றியும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய கரண்ட்டு விஷயங்கள் பற்றியும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். பார்லிமெண்ட்டில் வந்து எந்தெந்த துறைக்கு எந்த அமைச்சர்கள் பதவி வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும் பார்க்கணும். அந்த அமைச்சர்களுடைய பதவி காலம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி வந்து பதவி காலங்கள் எவ்வளோ நாள் வந்து இவங்க பதவியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கணும். லோக்சபாக்கும் ராஜ்யசபாக்கும் அதனுடைய உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்ற முறையை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எல்லாமே கிடைக்கிற எல்லா விஷயமே ஒரு சின்ன ஃபோட்டோவில் ஒரு நியூஸ் பார்த்தா கூட அதை நீங்கள் இக்னோர் பண்ணாதீங்க, சரிங்களா? எல்லாமே படித்தா மட்டும்தான் நம்ம பாஸ் ஆக முடியும். நான் சேர்ந்துருக்க ரெண்டு டெஸ்ட் பேட்சினுடைய பிடிஎஃப் அப்பப்போ டெலகிராமில் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த்து ஃபஸ்ட்டில் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிடுவேன். யாரும் எந்த பணமும் செலவு பண்ண வேண்டாம். எனது சொந்த காசுலேயே உங்களுக்கு வாங்கி தரதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி, சரிங்களா? நீங்களாம் போலீஸ் ஆகினீங்கன்னா அந்த சந்தோஷமே எனக்கு இந்த பிறவியினுடைய பலன் அடைஞ்ச மாதிரி நான் வந்து சந்தோஷப்படுவேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.